அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் சமுதாயத்தை குர்ஆனில் அறிமுகப்படுத்துகின்ற நேரத்தில் உம்மத்தன் வசதா, நடுநிலை சமுதாயம், சமநில சமுதாயம் என்று அறிமுகப்படுத்துகிறான். அதே போன்று மார்க்கத்தை பற்றி சொல்லும் பொழுது தீனுன் இஅ்திதாலுன், நடுநிலையான மார்க்கம் என்று சொல்லப்படுகிறது. எனவே நம்மளுடைய எல்லா அமல்களும் இபாதாத்துகள் வணக்க வழிபாடுகளும் வரம்பு மீறியதாகவும் இருக்கக்கூடாது, ஆக தாழ்ந்ததாகவும் இருக்கக்கூடாது. மாறாக எல்லா விஷயங்களிலும் நடுநிலைமையை பின்பற்ற வேண்டும். மிக முக்கியமாக நம்மளுடைய செலவினங்கள், அதை பற்றி பார்க்கும் பொழுது குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஃபுர்கானுடைய அறுபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுவான், வல்லதீன அன்ஃபகு, நல்ல நல்லடியார்கள், நல்ல மனிதர்கள் செலவு செய்கிறார்கள் என்று சொன்னால் லம் யுஸ்ரிஃபு, அவர்கள் வீண்விரயம் செய்ய மாட்டார்கள், வலம் யக்துரு, அவர்கள் கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள், வகான பைன ஸாலிக கிவாமா, நடுநிலைமையே அவர்கள் பின்பற்றுவார்கள். வீண்விரயம் செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள், உலோபித்தனமும் செய்ய மாட்டார்கள். மாறாக அவர்களுடைய செலவினங்கள் என்பது நடுநிலைமையாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லடியார்களுடைய பண்புகளை சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகிறான். காரணம் என்ன தெரியுமா? நாளை மறுமை நாளில் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அவருடைய செல்வத்தை பற்றி இரண்டு கேள்விகள் கேட்கப்படும். மின் அன் மாலிஹி, அவருடைய மாலை பற்றி, அவருடைய செல்வத்தை பற்றி, மின் ஐன இக்தசபஹு, அதை எவ்வழியில் அவர் சம்பாதித்தார், வஃபீம அன்ஃபகஹு, எவ்வழியிலே அதை செலவு செய்தார் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை ஒவ்வொரு ஆதமுடைய மைந்தரிடத்திலும் அந்த கேள்விகளை கேட்ட பிறகுதான் அவருடைய பாதங்கள் நகரும் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது. நம்மளுடைய சம்பாத்தியம் எப்படி ஹலாலானதாக இருக்கிறதோ அதே போன்று நம்மளுடைய செலவினங்களும் நல்ல முறையில் ஆடம்பரம் இல்லாமல், அனாச்சாரங்கள் இல்லாமல், அத்துமீறல்கள் இல்லாமல் ஷரியத்துக்கு உட்பட்டதாக சுன்னத்துடைய வழியில் இருக்க வேண்டும். இது ஷவ்வாலுடைய மாதம். ரமலான அடுத்து வந்தாலே திருமண வைபோகங்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு காலமாக போயிடுச்சு. ரமலான் வந்துட்டாலே அடுத்ததுக்கு பிறகு திருமணங்கள் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு சண்டேவும் நம்மளாம் ரொம்ப பிஸியாக இருப்போம். ஒவ்வொரு சாட்டர்டே நைட்டும் பிஸியாக இருப்போம். ஜன்பாத் பை ஜானா பை அப்படின்போம், நிக்காக்கு ஜானா பை அப்படின்னு என்ன செய்வோம் சொல்லுவோம். அந்த நிக்காகங்கள் எப்படி இருக்கிறது? சில விஷயங்களை பார்த்து மனம் நொந்து பேச வேண்டிய சூழ்நிலை.
இது எங்கேயோ நடந்ததெல்லாம் அல்ல, நம்ம வண்ணார்பேட்டையில் நடந்த ஒரு விஷயம். சென்ற வாரம் குறிப்பிட்டு சொல்லணும்னு தேவையில்லை, தஃசீர் முடிச்சிட்டு வெளியே போகக்கூடிய நேரத்தில் ட்ரம்ஸு சரியான அடி, குத்துப்பாட்டுக்கு கூட சாவு மூலத்துக்கு கூட அப்படி இருக்காது, அந்த அளவுக்கு அடி. என்னவ இப்படி அடிக்கிறாங்களே, எட்டி பார்த்தால் வெறும் புர்காக்கெல்லாம் நிக்குது. என்னன்னு பார்த்தா நிச்சயதார்த்தமா மகனா அப்படி சொல்லுவாங்களா, மகனா மகனாவா மகனியா தெரியல, நடக்குது. இந்த இடத்தில் இது தேவைதானா? நபியுடைய வாழ்க்கையில் நிச்சயதார்த்தங்கள் இருந்ததா? ஒரு பெண் பார்த்தல் என்பதற்காக இவ்வளவு செலவினங்கள், இத்தனை கூட்டங்கள் தேவையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், இன்ன ஆதமன் நிகாஹி பர்க்கத்தன். நிகாஹ் திருமண பந்தம் என்பது பரக்கத்தை நிரம்பியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஐசரஹு முஊனத்தன், அது மிக எளிமையானதாக இருக்க வேண்டும், மிக எளிமையானதாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகளுடைய நிக்காவை எடுத்து பாருங்கள். அலி ரலியல்லாஹு தஆலா பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அலி அவர்களே, என்னுடைய மகள் ஃபாத்திமாவை நீங்கள் திருமணம் முடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. எவ்வளவு பெரிய சஹாபாக்கள்லாம் இருந்தாங்க, மல்டி மினரல்ஸ் எல்லாம் இருந்தாங்க, ஐநூறு ஒட்டகைகள் சரக்கு பொருட்களை வைக்கின்ற அத்தனை ஆடம்பர அவ்வளவு செல்வங்களை வைத்திருந்த சஹாபாக்களை எல்லாம் விட்டுவிட்டு அலி ரலியல்லாஹு தஆலா இடத்துல கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் என்னுடைய மகள் ஃபாத்திமாவை திருமணம் முடிச்சுக்கிறீங்களா? அப்ப அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, யார சொல்லலாம் முடிச்சுக்கிறேன், ஆனா மகர் கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. மகர் கொடுப்பதற்கு கூட சக்தி இல்லாத ஒரு நபித்தோழரைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்தார்கள். வரலாறு சொல்லி தருகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த போர்க்களத்துல ஒரு கவச ஆடை அணிஞ்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த கவச ஆடை எங்க? யார சொல்லல, அது உடஞ்சிருச்சு, வீட்டுல இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வரலாறு படிக்கும் பொழுது எப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணங்களை நடத்திருக்கிறாங்க. அதை எடுத்துக்கிட்டு வந்தாங்க அலி ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய மகள் ஃபாத்திமா ஈர குலை என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய திருமணம் இது. ஆனா இன்னைக்கு ட்ரம்ஸ், பெண்ணை தூக்கிட்டு வர்றது என்ன, பல்லாக்களை வச்சு தூக்கிட்டு வராங்க. இன்னும் எவ்வளவு எவ்வளவு அனாச்சாரங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அந்த போர் அங்கிய கவசத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, உடஞ்சி இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இதை யாரேனும் வாங்கிக் கொள்வீர்களா? அன்னைக்கு பெரும் செல்வந்தர்கள்ல இருந்தவங்க உஸ்மானே கனி ரலியல்லாஹு கனி, பேரே கனி என்றால் என்ன, செல்வந்தர்னு அர்த்தம்.
அவங்க எந்திரிச்சு சொல்றாங்க, யார சொல்ற நான் வாங்கிக் கொள்கிறேன். நானூத்தி எண்பது திர்ஹம், ஒரு திர்ஹம் ரெண்டு திரத்து கூட போகாது, நானூத்தி எண்பது திர்ஹமை கொடுத்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, வாங்கிக்கிட்டாங்களாம். வரலாறு சொல்லி தருகிறது. வாங்கி கொண்டு அதை வைத்துக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருமண செலவுகளை யார் பார்ப்பது? அனஸ் ரலியல்லாஹு தன்னுடைய தாயார் உம்மு சலைம் அவங்களை அழைச்சாங்களாம். அழைச்சி என்னுடைய மகளுக்கான திருமண விஷயங்கள் எல்லாம் நீங்க என்ன செய்யுங்க பாருங்கன்னு அந்த செல்வத்தை அப்படியே கொடுத்துட்டாங்க. அந்த மகர் தொகையை வாங்கி அப்படியே என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. போய் வாங்கி கொண்டு வந்த பொருட்கள் என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம ஃப்ரிட்ஜு அது இது ஏசி அது இதுன்னு கொடுக்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளுக்கு கொண்டு வந்தது ஒரு பாய், ஒரு தலையணை, ஒரு மண்பானை, ஒரு பாசி மாலை. இந்த நாலு பொருள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில இருந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதுவும் மகர் தொகை வாங்கி தான் கொடுத்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா நிக்கால கலந்துக்கிட்டு நிக்காலாம் முடிஞ்ச பிறகு அந்த கவசத்தை உடஞ்சி போன அந்த உடஞ்சி இருக்கிற அந்த கவசத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அலிரத்து என்னங்க வாங்கினதை அப்படியே கொடுக்குறீங்க, கிஃப்டா வச்சுக்கோங்கன்னாங்க. அன்பளிப்பாக வச்சுக்கோங்க, என்னுடைய அன்பளிப்புன்னு அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க, கொடுத்துட்டாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அலி அவர்களுக்கு. வரலாறுகள் சொல்லி தருகிறது திருமணங்கள் எவ்வளவு எளிமையானதாக இருக்கிறது. ஆனா இன்னைக்கு திருமணங்கள் ரொம்ப ஆடம்பரமாயிருச்சு. இஸ்லாமிய திருமணம் என்பது நாலே விஷயம்தான். இந்த நாலு விஷயங்கள் இருந்தால் முடிஞ்சிச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல என்ன கேட்டாங்க? அலிதன் என்ன சொன்னாங்க? மஹர் இல்லை யார சொல்லான்னாங்க. மஹர் தான் முதல் விஷயம். இன்னைக்கு அதை விட்டுறது, அதை விட்டுறோம், என்னென்னதோ பேசுறோம், இவ்வளவா அவ்வளவா. முதல்ல அந்த திருமண மணமகன் முதல்ல மஹர்னா என்னன்னு விளங்கணும். தன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் மஹர் முதல் விஷயம். இரண்டாவது ஈஜாப். அந்த பெண்ணுடைய தந்தையோ அல்லது சகோதரரோ அவருடைய வழிதாரரோ கேட்கின்ற விஷயம், என்னுடைய மகளை உங்களுக்கு நான் திருமணம் முடிக்கிறேன் என்று கேட்கின்றதுக்கு பேர் ஈஜாப். இரண்டாவது விஷயம் அங்கே அந்த மணமகன் சொல்ல விஷயம் கபில் தூ, நான் ஏற்றுக்கொண்டேன், அந்த கபூலியத். மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் வலிமா. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஐநூறு ஒட்டகைகளுக்கு சரக்கு பொருளோடு இருக்கின்ற ஒரு பெரிய multimillionaire businessman Abdul Rahman ibn Auf, அவங்களுடைய திருமணம் எப்படி நடந்தது ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வெள்ளை துணி அணிஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த வெள்ளை துணியில ஒரே ஒரு இடத்துல காலர் சைடுல மஞ்சள் நிறம் பட்டு இருக்கு. மஞ்சள் நிறம் கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களே என்ன மஞ்சள் நிறம் பட்டு இருக்கு? யார சொல்லலா, திருமணம் முடிஞ்சிருச்சு, அந்த ஆடை தான் இது அப்படின்னாங்க. அத்தரை பூசி விட்டுருக்கிறாங்க யாரோ. திருமணம் முடிஞ்சதற்கான அடையாளம். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அன்று இருந்த சஹாபா பெருமக்கள்லே அவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிட்டா இருந்தவங்க. நபி அவர்களுக்கும் திருமணம்னா என்னன்னு தெரியல, அங்க நடந்த திருமணம் பத்தி அவங்களுக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு நம்ம ஊர் ஊரா பத்திரிக்கை, பத்திரிக்கையே எவ்வளவு போயிருச்சு, பத்திரிக்கை செலவுன்னு தனியா எழுத வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு போய் கொடுக்கறதுக்கு ஒரு செலவு.
அதெல்லாம் வேணாமா ஹஸ்ரத்து, குடும்பம்லாம் கூப்பிடக்கூடாதா? குடும்பங்களை அழைக்க வேண்டும், குறைஞ்ச அளவுக்கு தான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், இன்னல் முபஸ்ஸீரின கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயங்கள் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் என்ன செய்ய சொல்லி காட்டுறான். வீண் விரயம் அதெல்லாம். திருமணங்கள் எளிமையாகும் பொழுது, திருமணங்கள் என்பது ஆடம்பரம் இல்லாமல் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல பர்க்கத்தை கொடுக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் திருமணத்தை பத்தி சொல்லும் பொழுது இப்படி அல்லாஹ் சொல்வான், சூரத்து நூருடைய முப்பத்தி இரண்டாவது வசனம், அவர்கள் திருமணம் மேற்கொண்டால் ஒருவேளை அவர்கள் அவர்கள் எளிமையானவர்களாக ஏழ்மையானவர்களாக வசதி அற்றவர்களாக இருந்தால் யுக்னிஹுல்லா, அல்லாஹ் அவர்களை செல்வந்தர்களாக மாற்றுகிறான். மின் ஃபதுலிஹி, தன்னுடைய அருட்கொடையிலிருந்து தன்னுடைய பேருபகாரத்திலிருந்து அவர்களை செல்வந்தர்களாக அல்லாஹ் மாற்றுகிறான். யார் திருமணத்தை முடிக்கும் பொழுது ஏழ்மையாக இருக்கிறாரோ, சூரத்து நூறு எடுத்து பாருங்க, முப்பத்தி ரெண்டாவது வசனம். ஆனா இங்க அப்படியே மாற்றமா நடக்குது. எந்த வீட்டுல திருமணங்கள் நடத்த வைக்கப்படுகிறதோ அந்த பெண் வீட்டார செல்வந்தராக இருக்கக்கூடியவர் கடன்காராக மாறிவிடுகிறார். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அப்படியே மாறி போயிருச்சு. காரணம் என்ன? ஆடம்பரம், அனாச்சாரம், அத்துமீறல்கள். நிக்காஹ் என்பது நாலு விஷயத்தில் இருக்க வேண்டியது. இன்று நாற்பதை தாண்டி நானூறை தாண்டி நாலாயிரத்துக்கு போயிடுச்சு. அவ்வளவு அனாச்சாரங்கள், அவ்வளவு சுன்னத்துக்கு மாற்றமான விஷயங்கள். பெண் வீட்டார், மணமகன் வீட்டார், அவங்களுக்கு ஒரு உணவு, இவங்களுக்கு ஒரு உணவு. ஹமார ஷாதி மை இத்தனா கானா ரக்கே மாலம் கியா அப்படிங்கிறார். அது ஒரு பெருமையாக பேசிக்கொள்வது. எங்களுடைய திருமணத்துல எவ்வளவு ஐட்டம்ஸ் வச்சாங்க, இப்படியெல்லாம் தடார் புடலா நடத்தினாங்க. கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடையத்துல திருமணம் அந்த நடந்த அந்த அடையாளத்தை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்வி, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களே, என்ன மஹர் கொடுத்தீங்க? திருமணம் முடிச்சீங்களே, என்ன மஹர் கொடுத்தீங்க? அவ்வளவு செல்வம் வச்சிருக்கிறவங்க சொன்னாங்க, நுவாத்தும் மின் ஸஹப், தங்கத்திலிருந்து ஒரு பேரித்த பல கொட்டை அளவிற்கான ஒன்று கொடுத்தேன். பேரித்த பல கொட்டை இருக்கு இல்லையா, அந்த விதை அளவிற்கு தங்கத்தை கொடுத்தேன், அதுதான் மஹர். என்கிட்ட செல்வம் அதிகமா இருக்குன்னு சொல்லி நான் வாரி கொடுக்கல. காரணம் என்ன தெரியுமா? என்னால் கொடுக்க முடியும், மற்றவர்களால் கொடுக்க முடியுமா? இன்னைக்கு அதான் விஷயமே. அவங்க திருமணம் எப்படி நடந்துச்சு பாத்தீங்களா? என் பொண்ணு கல்யாணம் அப்படிதான் நடக்கணும். அந்த அந்த அங்க மண்டபத்தில் நடந்துச்சு பாத்தீங்களா பையன் கல்யாணம், அது மாதிரிதான் என்னுடைய பையனும். ஏன் வீண் விரயங்கள், ஏன் வீண் ஆசைகள்? இருந்துச்சு செல்வம், ஆனா செய்யல. ஏன்? என்ன போல மத்தவங்களால செய்ய முடியுமான்னு சஹாபாக்கள் யோசிச்சாங்க.
இதுதான் மிக முக்கியமான விஷயம். செல்வந்தர்கள் இருக்கும் நிலைமையில் என்னிடத்துல செல்வம் இருக்கிறது, ஆனால் நான் சுன்னத்தான பிரகாரம் தான், சுன்னத்தின் அடிப்படையில் தான் என்னுடைய மகளுடைய திருமணம், என்னுடைய மகனுடைய திருமணம் நடைபெறும் என்ற அந்த வைராக்கியம் நமக்கு வேண்டும். இன்னைக்கு பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காக நம்ம என்ன செய்யணும் செய்யணும்னு நினைக்கிறோம். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் அவ்வளவு கொடுத்தேன்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அவுலிம் வலவ் பிஷாத்தின், ஒரு ஆடு இருந்தா வலிமா விருந்து கொடுங்க அப்படின்னாங்க. ஒரு ஆடு இருந்தால் வலிமா விருந்தை கொடுங்கள் என்று சொன்னார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வலிமா விருந்தை என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமா விருந்தை என்ன செஞ்சாங்க, ஆதரிச்சாங்க. அதை செய்யுங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு வேற வேற மாதிரியா போயிருச்சு அதெல்லாம். இன்னைக்கு ரிசப்ஷன் அது இது எல்லாமே இருக்கு. ஆனா வலிமா விருந்து என்பது அதுவும் எப்படி ஆயிருச்சுன்னு சொன்னா செல்வந்தர்கள் மட்டும் ஒன்று சேருகின்ற ஒரு இடமாக அதுவும் மாறி போயிருச்சு. நம்மளுடைய ஏழை எளியவர்களை சேர்க்கணும். இதுதான் ஹதீஸ். எந்த ஒரு விருந்து என்பது ஏழைகளை வறியவர்களை அப்புறப்படுத்தப்படுகிறதோ தூரமாக்கப்படுகிறதோ அந்த விருந்து என்பது மோசமான விருந்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எல்லாரையும் ஒன்றிணைத்து கொடுக்கக்கூடிய அந்த விருந்தில் தான் அல்லாஹ்வுடைய பர்க்கத் என்பது இருக்கும். இதே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய சகோதரிக்கு திருமணம் முடிக்கணும்னா எப்படி வேணாலும் திருமணம் முடிக்கலாம், எவ்வளவு பெரிய செல்வந்தர்களால் கொடுக்கலாம். ஆனா யாருக்கு தெரியுமா திருமணம் முடிச்சு கொடுத்தாங்கன்னு வரலாறு சொல்லுது, பிலால் ரலியல்லாஹு தஆலா கொடுக்குதான். பிலால் ரலியல்லாஹு தஆலா எந்த அளவுக்குன்னா கை செலவு கூட காசு இல்லை அவங்க இடத்துல. அவர்களை தேடி பிடிச்சி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, என்னுடைய சகோதரி நீங்க திருமணம் முடிச்சுக்கிங்க. ஒரே விஷயம் தான், நாங்க தீன் இருக்கான்னு பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இதுதான், உங்களுடைய மகனோ மகளோ கட்டி கொடுக்கின்ற திருமணம் செய்து கொடுக்கின்ற நேரத்திலே அங்கே தீன் இருக்கிறதா பார்க்கணும், செல்வம் இருக்கான்னு பார்க்க தேவையில்லை, படிப்பு இருக்கான்னு பார்க்க தேவையில்லை, முதல் விஷயம் தீன் இருக்கான்னு பாருங்க. ஹதீஸ் துன்க அல் மர்அத்து லி அர்பஇன், ஒரு பெண் நான்கு விஷயங்களுக்காக வேண்டி திருமணம் முடிக்கப்படுகிறாள். நான்கு விஷயங்கள். லி மாலிஹா, அவருடைய செல்வத்திற்காக, வலி ஹசபிஹா, அவருடைய பாரம்பரியத்திற்காக வேண்டி, அடுத்து வலி ஜமாலிஹா, அவருடைய அழகுக்காக வேண்டி, மூன்று விஷயங்கள். நான்காவது வலி தீனிஹா, அவளுடைய மார்க்கப்பற்று விஷயத்திற்காக என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபல் ஃபர் பிஸாத்தி தீன், அந்த பெண்ணுடைய மார்க்கப்பற்றை நீ வெற்றியாக கொள். மார்க்கப்பற்று இருந்தால் அதை உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த வெற்றி என்பது தீனில் தான் இருக்கிறது, செல்வத்தில் இல்ல, அழகுல இல்ல, அவருடைய பாரம்பரியத்தில் இல்ல. மார்க்கப்பற்று ஒரு ஆணிடத்திலும் ஒரு பெண்ணிடத்திலும் இருக்கு என்று சொன்னால் அதை தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தேடி போய் யாரு கொடுத்தாங்க? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்தாங்க. அங்க செல்வம் இருக்கான்னு பார்க்கல, அழகு இருக்கான்னு பார்க்கல, பாரம்பரியம் இருக்கான்னு பார்க்கல, தீன் தக்வா இருக்கிறதா பார்த்தாங்க, கொடுத்தாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆன்ல பல இடங்கள்ல அவர்களை சொல்லும் பொழுது ஒமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் ஷிர்க் வைக்கக்கூடியவர்களாக இல்லை, ஹனீஃபன் முஸ்லிமா, அவர்கள் பியூர் முஸ்லிமாக, கலப்பற்ற முஸ்லிமாக இருந்தார்கள் என்று யாரை பத்தி சொல்லிட்டு வருது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இருபத்தி எட்டு இடங்கள்ல அப்படி சொல்லப்படுகிறது. ஆனா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாழ்வுல அதிகமாக தன்னுடைய பிள்ளை யாருக்காக துவா செஞ்சாங்க? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்காக. அவர் அதிகமாக தன்னுடைய குடும்பத்தாருக்காக, சந்ததிக்காக வேண்டி துவா செய்தார்கள். ஒவ்வொரு மனிதரும் துவா செய்ய வேண்டும். குர்ஆன் சொல்லித் தருகிறது, ஒரு மனிதன் வாலிபத்தை கடந்து நாற்பதை அடையும் பொழுது, சூரத்து அஹ்காஃபுடைய பதினைந்தாவது வசனம், ஒவ்வொரு மனிதனும் வாலிபத்தை கடந்து நாற்பதை அடையும் பொழுது அல்லாஹ்விடத்தில் துவா செய்வானாம். யா அல்லாஹ், எனக்கும் என்னுடைய தாய் தந்தையர்களுக்கும் நீ செய்த அருட்கொடைக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், என்னை நீ நல்ல அமல்களை செய்ய தௌஃபீக்கு தந்தாயே, அதற்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் செய்கின்ற துவாவை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஅஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததிகளிலும் அந்த வாக்கியத்தை தா, என்னுடைய சந்ததிகளிலும் என்னுடைய குடும்பத்தார்களிலும் என்னுடைய பிச்சலங்களிலும் என்னுடைய மகன் என்னுடைய மகளுடைய வழித்தோன்றல்களிலும் அந்த நற்பாக்கியத்தை தா என்று அந்த மனிதர் கேட்டுவிட்டு, இன்னி துபுத்து இலைக்க, யா அல்லாஹ் உன்னிடத்துல நான் தௌபா செய்கிறேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய விஷயமாக நான் ஏதேனும் பாவங்களை செய்திருந்தால் மன்னித்து உன் பக்கம் என்னை மீளச் செய்வாயாக. வ இன்னி மினல் முஸ்லிமீன், நான் உனக்கு கட்டுப்பட்ட கீழ்ப்படிந்த முஸ்லிம்களிலிருந்து ஒருவனாக நான் இருக்கிறேன் என்று ஒவ்வொரு மனிதனும் நாற்பதை அடையும் பொழுது துவா செய்வார் என்று சூரத்துல் அஹ்காஃபுடைய பதினைந்தாவது வசனம் சொல்லித் தருகிறது. இங்கே சொல்ல வருவது இதுதான், நம்மளுடைய பிள்ளைகள் வாலிபத்தை அடைகின்ற நேரத்தில் அவர்களுக்கு நல்ல மணமகன் நல்ல மணமகள் வேண்டும், தீன் வேண்டும் என்று கேட்க வேண்டுமே தவிர அவருக்கு செல்வமோ படிப்போ இதை பார்க்க கூடாது. மார்க்கப்பற்று, தக்வா, இரையச்சம் இருக்கிறதா என்பதை பார்த்து ஆடம்பரம் இல்லாமல் அனாச்சாரங்கள் இல்லாமல் நம்மளுடைய திருமணங்கள் நடைபெற வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் சொல்கின்ற நிலையில் நம்மளுடைய திருமணங்கள் நடந்தால் நிச்சயமாக துவா பெற்ற மணமக்களாக அவர்கள் இருக்கும் காலமெல்லாம் வாழ்வார்கள். இல்லை என்றால் திருமணத்தில் சாப்பிட்டவர்கள் வெளியே சொல்லும் பொழுது அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை நம்ம கேட்க முடியாது. துவா செய்யணும். முதல் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரக்கல்லாஹு லகுமா வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா பில் கைர்னு சொன்னது யாருக்கு தெரியுமா? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தான் சொன்னாங்க. மல்டி மில்லியனர் திருமணத்தை எவ்வளவு எளிமையாக நடத்தினார் என்பதற்காகத்தான் அந்த துவா கிடைத்தது. அந்த துவாவை பெற்ற மக்களாக மணமக்களாக நம்மளுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும், நம்மளுடைய மஹல்லா மக்கள் இருக்க வேண்டும். அந்த மஹல்லா மக்களுக்கு சொல்ல வேண்டும், ஆடம்பரங்கள் அத்துமீறல்கள், அனாச்சாரங்கள் ஒருபோதும் நம்முடைய திருமணங்கள்ல இருக்கக்கூடாது. அப்படி நடந்திருந்தால் நாம் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைகளுக்கு அப்படி செய்து விட்டேன், என்னுடைய அடுத்த சந்ததிகள் தீனின் பிரகாரம், தக்வாவின் பிரகாரம், இறையச்சத்தின் பிரகாரம் பர்க்கத்து நிரம்பியதாக எளிமையான முறையில் நடைபெற வேண்டும் என்று நாம் நம்மளுடைய சந்ததிகளுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் சமுதாயத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு திருமணங்களையும் நிக்காஹ்களையும் பர்க்கத்து நிரம்பியதாக, கபூலியத் பெற்றதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.